அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா கன்னி ராசி. இந்த கன்னி ராசி ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. மற்றவங்க இந்த ராசியை பார்த்து ஏங்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பலன்களை பெற்றிருப்பாங்க. இந்த கன்னி ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. மேலுமே இவங்க காதலித்து திருமணம் செய்ய வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு கிடைத்த வாழ்க்கை துணை இவங்க விருப்பப்பட்டது போல அமையுங்க. எந்த ஒரு காரியங்களையுமே செய்யறதுக்கு முன்னாடி குடும்பத்துல கலந்து பேசி அதுக்கப்புறம் தான் இவங்க செயல்படுவாங்க. உழைப்பையே அதிகமாக விரும்புவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். பணத்தை பார்த்தீங்கன்னா அதிகம் செலவு செய்ய மாட்டாங்க. இவங்களோட கையில் பணப்புழக்கம் எப்போதுமே அதிகமாகவே இருக்கும். வருமானத்துக்கு தகுந்தபடி இவங்க செலவு செய்வாங்க. மேலுமே வீடு, வாகனம் போன்ற வசதிகளை அமைத்து சிறப்பாக மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. மேலுமே இந்த கன்னி ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கு, இந்த கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா, இந்த ஐப்பசி மாதத்துல அவங்களுக்கு பாதகமாக அமைஞ்சிருக்கா, அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள், அவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய அவங்க என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா, டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுடைய கன்னி ராசியோட அன்பர்களுக்கு குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க முதல்ல தெரிஞ்சுக்கலாம். கன்னி ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா அதிகமாக கோபப்படுவாங்க. இவங்க எதையுமே மறக்கவே மாட்டாங்க. அதிகமாக இவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இவங்களோட குணங்களை பார்த்திங்களா மாற்றிக்கொள்வாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க தனக்குத்தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற குணங்களை கொண்டிருப்பாங்க. மேலுமே இவங்க பார்த்திங்களா ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் ஆர்வம் உடையவங்க. பயணங்கள் செய்வது இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். அதே மாதிரி நம்மளுடைய கன்னி ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்களா எப்போதுமே மற்றவங்க செய்யும் தவறுகளை கண்டுபிடித்து திருத்த வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களோட பேச்சில் எல்லாத்தையுமே கவர்ந்து விடக்கூடிய ஒரு ஆற்றல் இவங்களுக்கு இருக்குங்க. மேலுமே எப்போதுமே சிரித்த முகத்தோட மகிழ்ச்சியாக இருக்க வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க அதிகமாக யாரையுமே துன்புறுத்த மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. யாரையுமே இவங்களை வந்து இந்த கன்னி ராசிக்காரரை ஏமாத்துறது அப்படிங்கிறது கஷ்டமான ஒரு விஷயங்க. இவங்களோட ராசி அதிபதி பார்த்தீங்களா புதன் அப்படிங்கிறதுனால இவங்க ஆழமாக இருப்பாங்க. இவங்க நடக்கும்போது அதிவேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் எப்பவுமே இருப்பாங்க. எந்த வேலையாக இருந்தாலுமே அதை சிறப்பாக இவங்க செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க சுகமான வாழ்க்கையை வாழ வேணும் அப்படின்னு நினைக்க தெரிந்தவங்க. மேலுமே மற்றவங்களோட அன்பாகவும் மரியாதையுடன் நடந்து கொள்வாங்க. ஒரு செயலை செய்து முடிப்பதற்கு அதிகமாக பிளான் பண்ணி செய்வாங்க. எந்த ஒரு செயலுமே நிதானத்தோடு இருப்பாங்க. ஆனால் வேலையில் பெர்ஃபெக்டாக இருப்பாங்க. இவங்க நீண்ட ஆயுளையுமே பெற்றிருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. இவங்களோட தோற்றத்தை வைத்து வயது என்னவென்று அறிந்திட முடியாதுங்க.
இவங்களுக்கு அச்சங்களும் கூச்சங்களும் அதிகம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. மேலுமே இந்த கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கு, இந்த ஐப்பசி மாதத்துல அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போறாங்க, வாங்க விரிவா பார்க்கலாம். இந்த மாத முயற்சிகள்ல தடை தாமதங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. இருந்தா கூட எதுலையுமே நீங்க எதிர்நீச்சல் போட்டாவது முன்னேறி விடுவீங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அதை ஈஸியாக சமாளிச்சிருவீங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தோன்றினா கூட ஒற்றுமையானது உங்களுக்கு குறையாமல் இருக்கும். உற்றார் உறவினர்களை நீங்கள் அனுசரித்து செல்வதன் மூலம் ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை நீங்கள் அடைய முடியும். திருமண சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்வதை பார்த்தீங்களா சில காலம் நீங்கள் தள்ளி வைப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி புத்திரர்களால் சில மன சங்கலங்கள் தோன்றினா கூட பெரிய அளவில் எதுவும் பாதிப்பானது ஏற்படாது. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே திருப்திகரமாகவே இருக்கும். தேவையில்லாத செலவுகளை குறைத்து கொண்டாலே உங்களால் சேமிக்க முடியும். மேலுமே தொழில் வியாபாரம் செய்கிறவங்க கடினமான உழைத்தால் மட்டுமே இந்த எதிர்பார்த்த லாபத்தை உங்களால் பெற முடியும். உற்பத்தியிலும் சரிங்க, விற்பனையிலையும் சரிங்க, அதிக முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா மட்டும்தான் எந்த போட்டி பொறாமைகளையுமே எதிர்த்து கொள்ளக்கூடிய ஆற்றலுமே உங்களுக்கு அதிகரிக்கும். மேலுமே வெற்றியுமே உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகஸ்தாரர்களுக்கு ஓரளவு முன்னேற்றமான பலன்கள் உங்களுக்கு இருக்க போகுது. அப்படின்னா கூட வேலைப்பளுவும் பொறுப்புகளுமே உங்களுக்கு அதிகரிக்கும். எந்த பணி முடிவதற்கும் கடின உழைப்புகளை நீங்கள் மேற்கொள்ள நேரிடும். மேலுமே உயர் அதிகாரிகளோட பாராட்டுதல் உங்களுக்கு ஓரளவு உற்சாகத்தை ஏற்படுத்தும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உடன் இருப்பவங்களோட ஒத்துழைப்புமே உங்களுக்கு கிடைக்கும். புதிய வேலை தேடுறவங்களுக்கு உங்களோட தகுதிக்கு ஏற்ற வேலை அமைவதில் தடைகள் உண்டாக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டால் கூட பெரிய கெடுதல்கள் எதுவுமே இருக்காது. குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களால் மனச்சங்கலங்கள் தோன்றினா கூட ஒற்றுமையானது உங்களுக்கு குறையாமல் இருக்கும். மேலுமே உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்வதனால ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை உங்களால் பெற முடியும். மேலுமே கலை துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே புதிய வாய்ப்புகள் சற்று தாமதமாக கிடைத்தா கூட நல்ல வாய்ப்புகளாக உங்களுக்கு அமையும். நடித்த படங்கள் சரியான வசூலை ஏற்படுத்தாத சூழ்நிலைகளால் பொருளாதார பாதிப்புக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழலுமே இருக்குது. இருந்தால் கூட உங்களுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தினாலும் உடல் நலக்குறைவுகளையுமே உண்டாக்கும். மாணவர்கள் கல்வியில் முழு மூச்சோட செயல்பட்டால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். அதனால் உங்களோட வாழ்க்கையுமே சிறப்பாக இருக்கும். நண்பர்களால் தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். அப்படிங்கிறதுனால எதுலேயுமே சற்று கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப நல்லது. அடுத்து உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே சரக்குகளை நல்ல விலைக்கு விற்பீங்க. மேலுமே கணவன் மனைவி ஒற்றுமையானது கொஞ்சம் இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். புத்திர பாக்கியத்தை அடைய போறீங்க. மேலுமே நீண்ட நாளாகவே தடைபட்டு வந்த திருமணமானது கைகூட போகுது. ஒரு யோகங்களுமே உங்களுக்கு காத்திருக்குங்க.
மேலுமே ஒரு சில பேர்த்திட்ட நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பிரிந்து சென்ற குழந்தைகள் மீண்டும் வந்து சேர்வாங்க. இளைஞர்கள் தகுதிக்கேற்ற வேலை பதவி எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக மாறப்போகுது. அடுத்ததாக பார்த்தோம்னா அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பொதுமக்கள் வேலையில் நல்ல பெயரையும் புகழையுமே அடைய போறீங்க. அதே மாதிரி உழைப்பதற்குண்டான வாய்ப்புகளுமே நிறைய உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்தி நீங்கள் முன்னேற்ற பாதையில் சென்றுக்கொண்டே இருங்க. மேலுமே இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக அமைய போகுது. தனியார் பணியில் இருக்கிறவங்க அதிகமான வேலைப்பளுவை சந்திக்க போறீங்க. இருந்தால் கூட உங்களுக்கு வெற்றியாக ஒரு பாதையில் நீங்கள் சிறப்பாக செயல்பட போறீங்க. பங்குதாரர்கிட்ட மிகவும் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். புதிதாக ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்களா, திட்டம் போட்டிருந்தீங்களா, அது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களா கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஸோ யோசித்து பிளான் பண்ணி பண்ணுங்கள், அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னா சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் வீண் சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். வியாபாரிகள் அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளால் அரசாங்கத்தோட கெடுபிடியை சந்திக்க போகிறீங்க. சில பேர்த்துக்கு குழந்தை பாக்கியமானது இந்த டைமில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் வீட்டின் நிலையை அறிந்து நடந்து அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியுமே ஏற்படும். சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மேலுமே பெற்றோட உடல்நல நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. புதன்கிழமைகளில் நீங்கள் அருகில் இருக்கும் காவல் தெய்வத்தை வணங்கி மனதில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி மன நிம்மதியானது உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே கடன் பிரச்சனையானது தீரும். ஜோதிடத்தில் சொல்லப்படும் 12 ராசிகளில் ஆறாவதாக இருக்கும் ராசி தாங்க கன்னி ராசி. கன்னி ராசி ஆளும் கிரகமாக புதன் பகவானே இருக்கிறாரு. கன்னி ராசியில பிறந்தவங்க சூரியன் பிரவேசிக்கும் மாதம்தான் பெருமாள் வழிபாடுகள் மற்றும் விரதமானது மேற்கொள்வாங்க. புரட்டாசி மாதமாக இருக்குதுங்க. இயற்கையாகவே பார்த்தோமா இவங்க சிறந்த அறிவாற்றலும் பல கலைகளை கற்றுக்கொள்ளும் ஆர்வமும் திறனுமே இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். தங்களோட வாழ்வில் பாதகமான அம்சங்கள் நீங்கி பல அதிர்ஷ்டங்களும் பல நன்மைகளும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட சில பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கன்னி ராசி புதன் பகவானுக்குரிய ஒரு ராசியாக இருக்குது. புதன் பகவானோட அம்சம் கொண்டவராக இருப்பவங்க தான் பெருமாள். எனவே இந்த கன்னி ராசிக்காரை பொறுத்த வரைக்குமே தங்களோட வாழ்வில் பல நல்ல மாற்றங்களையும் நல்ல ஒரு முன்னேற்றங்களையும் பெறுவதற்கு ஒவ்வொரு புதன்கிழமையிலும் புதனோட அம்சமாக இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று நீங்கள் பெருமாளுக்கு துளசி மாலைகளை சாற்றி நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுவதனால பொருளாதார ரீதியில் சிறந்த ஒரு ஏற்றங்களை உங்களால் பெற முடியும். அதே மாதிரி வெள்ளியில மரகதம் கல்லை பதித்து வலது கை மோதிர விரல்ல புதன்கிழமை இன்னைக்கு புதன் ஹோரையில நீங்கள் அணிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதே மாதிரி புதன்கிழமைகளில் நவகிரகங்களில் புதன் பகவானுக்கு சிறிது பச்சை பயிர்களை சமர்ப்பித்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது புதனோட அருட்கடாசம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இளம் பச்சை நிற ஆடைகளை நீங்கள் அணிந்து கொள்வது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்படும். பொருளாதார வசதி குறைந்த மாணவர்களுக்கு பள்ளி சீருடை, புத்தகங்கள், பேனா, பென்சில் இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வாங்கி தரும்போது நம்மளுடைய கன்னி ராசிக்காரனுக்கு சிறந்த ஒரு பரிகாரமாக சொல்லப்படுது. உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றமும் இருக்கும். திருமணம் ஆன வசதி குறைந்த ஏழை பெண்களுக்கு மூக்குத்தியை நீங்கள் தானமாக கொடுப்பது உங்களுடைய ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலுமே உங்களுக்கு ரொம்ப ஒரு மாற்றத்தை உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்தும். நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம இனி வரக்கூடிய காலங்கள் நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. All viewers, thank you.